18 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று புறநானூறு, நற்றிணை, நாலடியார், பரிபாடல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலடியார். பதினெண் என்றால் 18, 20, 11, 17. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 18. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் நாலடி நானூறு, நான்மணிக்கடிகை, இன்னா 40, விடை தெரியவில்லை. நாலடி நானூறு ஆன்சருங்க கரெக்டு. கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையிலே கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் திருக்குறள், நான்மணிக்கடிகை, திரிகடுகம், நாலடியார். ஆன்சர் நாலடியார். பழகுதமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்ற தொடரில் நால் என்பது எந்த நூலை குறிக்கிறது? நான்மணிக்கடிகை, நாலடியார், களவழி 40, விடை தெரியவில்லை. ஆன்சர் நாலடியார். பெருமுத்தரையார்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் யாது? இன்னா 40, திருக்குறள், நாலடியார், சிறுபஞ்ச மூலம். ஆன்சர் நாலடியார். நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் யார்? சமண முனிவர்கள், வைணவர்கள், நாயன்மார்கள், பௌதுவ துறவிகள். ஆன்சர் சமண முனிவர்கள். நாலடியாரை தொகுத்தவர் கபிலர், பதுமனர், மூன்றரை அரையனர். கடைசி ஆப்ஷன் தப்பு, விடை தெரியவில்லைன்னு போட்டுக்கணும். கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பதுமனர் தான் கரெக்டான ஆன்சர். அகடுறு யார் மட்டும் நில்லாது செல்வம் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார், கொன்றைவேந்தன், மூதுரை, நீதிநெறி விளக்கம். ஆன்சர் நாலடியார். நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது? 4, 3, 7, 8. கரெக்டான ஆன்சர் 3. நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர்கள் நாவடி நானூறு, நாலடி நானூறு, நாலடி நூறு, விடை தெரியவில்லை. கரெக்டான ஆன்சர் நாலடி நானூறு. பின் வருவனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று 3 பகுப்புகள் உள்ளன. இது கரெக்டு. நாலடியாரில் 400 வெண்பாக்கள் உள்ளன. இதுவும் கரெக்டு. நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்பதில் 4 என்பது நாலடியாரை குறிக்கும். இதுவும் கரெக்டு. நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார். இதுதான் தப்பு.
கொஸ்டினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. பொருந்தாதது தான் கேட்குறாங்க. நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார் தான். அப்போ ஆன்சர் கரெக்டு. ஏன்னா நாலடியாரை இயற்றியவர் சமண முனிவர்கள். நாலடி நானூறு என்று அழைக்கப்பெறும் நூல் எது? இன்னா 40, இனியவை 40, நான்மணிக்கடிகை, விடை தெரியவில்லை. இந்த ஆன்சர் எதுவுமே இல்லை. நாலடியார் தான் கரெக்டான ஆன்சர். அப்போ ஆன்சர் விடை தெரியவில்லை. நாலடியார் நூலில் எந்த தெய்வத்தை குறிப்பிடுகிறது? திருமால், சிவன், முருகன், விடை தெரியவில்லை. கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திருமால் தான். வேளாண் வேதம் என்று போற்றப்படும் நீதி நூல் நாலடியார், முதுமொழி காஞ்சி, களவழி 40, ஏலாதி. நாலடியார் தான் கரெக்டான ஆன்சர். 18 கீழ்க்கணக்கு நூல்களில் பெரும்பான்மை அறநூல்களே, புறநூல்களே, நீதி நூல்கள், விடை தெரியவில்லை. ஆன்சர் அறநூல்களே. நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர்த்து எழுதுக. நன்கு கூட்டல் அணையர், நன்கணையர், நன்கு அணையர், நன்னணையர், விடை தெரியவில்லை. ஆன்சர் நன்கணியர். பொருள் கூறுக. செய், தொலைவு, வயல், அருகில், விடை தெரியவில்லை. ஆன்சர் வயல். நாலடி நானூறு எத்தனை பாடலை கொண்டது? 100, 200, 300, 400. ஆன்சர் 400. சங்க நூல்கள் எனப்படுபவை பத்துப்பாட்டும் எட்டு தொகையும், அகநூல்கள், புறநூல்கள், விடை தெரியவில்லை. ஆன்சர் பத்துப்பாட்டும் எட்டு தொகையும். வைப்புலி கோட்படா என தொடங்கும் நூல் எது? அதாவது வைப்புலி கோட்படா என தொடங்கும் நூல் நாலடியாரா, நான்மணிக்கடிகையா, திருக்குறளா, அறநூல்களா? ஆன்சர் நாலடியார். வைப்புலி கோட்படா அப்படிங்கிறதோட ஆன்சர் நாலடியார். விச்சை என்பதின் பொருள். விச்சை அப்படிங்கிற மீனிங் கேட்குறாங்க. கல்வி, செல்வம், பொருள்கள் சேர்க்கும் இடம், அழிந்து போவது. ஆன்சர் கல்வி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது? கல்வி, செல்வம், பொருள், விடை தெரியவில்லை. ஆன்சர் கல்வி. நாலடியார் பகுப்புகள் யாவை? அறம், பொருள், இன்பம், இவை மூன்றும். ஆன்சர் இவை மூன்றும். இல்லத்தால் அழியாது வேந்தரால் வேகாது என தொடங்கும் பாடல் தனிப்பாடல் திரட்டு, இரட்டரை மொழிப்பாடல், நாலடியார், விடை தெரியவில்லை. ஆன்சர் நாலடியாரா? இல்லை, தனிப்பாடல் திரட்டு தான் ஆன்சர். கல்வியைப் போல் டேஸ் செல்வம் வேறு இல்லை. விலை இல்லாத, கேடு இல்லாத, உயர்வில்லாத, தவறில்லாத. கேடு இல்லாததான் ஆன்சர்.
பிரித்து எழுதுக. வாய் தீயின், வாய்த்து கூட்டல் ஈயின், வாய் கூட்டல் தீயின், வாய்த்து கூட்டல் தீயின், வாய் கூட்டல் ஈயின். ஆன்சர் வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழு. கேடி கூட்டல் இல்லை, கே கூட்டல் இல்லை, கேள்வி கூட்டல் இல்லை. ஆன்சர் கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் சேர்த்து எழுதுக. எவனொருவன், எவன் ஒருவன், எவனொருவன், ஏனொருவன். ஆன்சர் தேர்ட் எவனொருவன். குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார், அகநானூறு, புறநானூறு, விடை தெரியவில்லை. நாலடியார் ஆன்சர். நாலடியாரின் பாவகை ஆசிரியப்பா, வெண்பா, பாவகை எதுவுமில்லை, விடை தெரியவில்லை. ஆன்சர் வெண்பா. 18 கீழ்க்கணக்கு நூலில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல் எது? திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, விடை தெரியவில்லை. ஆன்சர் நாலடியார். தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆண்ட யாரை பற்றி நாலடியார் குறிப்பிடுகிறது? பெருமுத்தரையார், முனிவர்கள், சமணர்கள், விடை தெரியவில்லை. ஆன்சர் பெருமுத்தரையார். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் Veeramamunivar, G U. Pope, Ilakkuvanar, Perumutharaiyar. Answer G U. Pope. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நாலடியார் மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை. நாலடியாரில் உள்ள மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை 40, 30, 20, 60. ஆன்சர் 40. விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வுக. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கனையராயினும் உதவுவார், உதவமாட்டார், நட்புடன் இருப்பர், விடை தெரியவில்லை. ஆன்சர் உதவமாட்டார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூலின் தொகுப்பு எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, 18 கீழ்க்கணக்கு, 18 மேற்கணக்கு. ஆன்சர் 18 கீழ்க்கணக்கு. திருக்குறளைப் போலவே போற்றப்படும் அறநூல். போற்றப்படும் அறநூல் நாலடி நானூறு, நான்மணிக்கடிகை, இன்னா 40, திரிகடுகம். ஆன்சர் நாலடி நானூறு. நாலடியார் எத்தனை பகுப்புகளை கொண்டது? 3 பகுப்புகள் கொண்டது. அதாவது அறம், பொருள், இன்பம். அப்போ ஆன்சர் 3. வைப்புலி அதோட மீனிங் பொருள் சேர்த்து வைக்கும் இடம், உறங்கும் இடம், இடம், விடை தெரியவில்லை. ஆன்சர் ஏ பொருள் சேர்த்து வைக்கும் இடம். பொருள் சேர்த்து வைக்கும் இடம் தான் ஆன்சர். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ரெகுலர் அப்டேட்ஸுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம் பேப்பரில் என்னென்ன கொஷின்ஸ் இருக்கோ அது எல்லாத்தோட கலெக்ஷனும் இந்த ஒரே வீடியோவில் வந்துடும். telegram லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க.